அள்ள அள்ள செல்வத்தை அள்ளி தரக்கூடிய இந்த குபேர குடுவை.
காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது குபேர குடுவை. அதனால வந்து பாத்தீங்கன்னா 1,00,000 கோடி தடவை இதுக்கு ஒரு 9 பட்ஜெட்ல நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற எந்த மாதிரி கஷ்ட துன்ப துயரங்களா இருந்தாலும் கடன் தொல்லையா இருந்தாலும் மீண்டு வெளியே வர்றதுக்கு இந்த குபேர குடுவை வந்து பயனுள்ளதா இருக்கும்.
ஒரு சில பேர் வந்து எனக்கு சொரக்குடுவை அக்ஷய திருதிக்குள்ள கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க நிச்சயமா இந்த பொருளையும் நீங்க அக்ஷய திருதிக்குள்ள வாங்கி பயன்படுத்தலாம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ரொம்ப பயனுள்ள இந்த குபேர பானை.
அதே மாதிரி தான் இந்த அக்ஷய பொற்குடம். அக்ஷய திருதி அன்னைக்கு நிச்சயமா இந்த அக்ஷய பொற்குடத்தையும் வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம்.
3 பொருட்கள்ல இந்த பொருள் உங்களுக்கு 30ஆம் தேதிக்கு அப்புறம் கையில கிடைக்கும். இந்த 2 பொருள் உடனே வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ இந்த 2 பொருள்ல இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் வருது.
எல்லாமே முறைப்படி பூஜை பண்ணி மந்திர உரு கொடுத்து உங்க இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ
ஒளி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குபேர குடுவை அக்ஷய திருதிக்காக நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து பூஜை பண்ணி உங்க எல்லாருக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அள்ள அள்ள செல்வத்தை அள்ளி தரக்கூடிய இந்த குபேர குடுவை நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து முறைப்படி சுத்தி பண்ணி பூஜை பண்ணி, கோவில்ல ஒரு முறை பூஜை பண்ணி, அதே மாதிரி நம்ம அம்பாள் கிட்ட ஒரு முறை பூஜை பண்ணி தான் நம்ம ஷாப்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய புக்கிங் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏப்ரல் 30ஆம் தேதி அக்ஷய திருதி அன்னைக்கு உங்க இல்லங்கள்ல வச்சு பூஜை பண்ணுங்க, அதுல இருந்து பணம் போட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஆமா,
நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க, நேர்ல வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. இப்ப கூட ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க இந்த குபேர குடுவை வாங்குறதுக்கு.
அவங்களோட குடுவை வச்சுதாங்க நாங்க பேசிட்டு இருக்கோம்.
பேசிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ரெண்டு குடுவை தான் இருக்கு. ஆக்சுவலா இன்னொரு குடுவெல்லாம் பூஜையில இருக்கு. நிறைய பேர் இப்ப புக் பண்ணிட்டு இருக்கீங்க. அக்ஷய திருதிக்குள்ள உங்களுக்கு கையில கிடைக்கலன்னா நீங்க கவலைப்பட வேண்டாம். அக்ஷய திருதி முடிஞ்சதுக்கு அப்புறம் பூஜை பண்ணி இந்த குபேர குடுவை உங்க இல்லங்களை தேடி வரத்துக்கு தயார் நிலையில இருக்கு இல்லையா?
இதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது குபேர குடுவை. அதனால வந்து பாத்தீங்கன்னா 1,00,000 கோடி தடவை இதுக்கு உரு கொடுக்கணும். 1,00,000 கோடி தடவை உரு கொடுத்த ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து எல்லாருக்குமே நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொரியர் பண்ணியாச்சு. அடுத்த பேட்சுக்கு புக் பண்றவங்களுக்கு 30ஆம் தேதிக்கு தாண்டி தான் அந்த 1,00,000 கோடி உரு முடியுது. ஸோ அதனால 1ஆம் தேதிக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே அனுப்ப போறோம். அதனால வீட்டில் கையில கிடைச்சவங்களும் அதிர்ஷ்டசாலி தான், இப்போ ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் அதிர்ஷ்டசாலி தான். எதனாலனா பூஜை பண்ணி தான் நம்ம அனுப்ப போறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பேசுறதுக்காகவே நம்ம ஷாப்ல நேர்ல வந்து வாங்கி இருக்கவங்களோட சொரக்கா உண்டியல் வச்சு தாங்க பேசிட்டு இருக்கோம்.
பேசிட்டு இருக்கோம்.
ஏன்னா சுத்தமாவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குடுவையுமே எல்லாரோட வீட்லயுமே போயிடாச்சு.
பின்னாடிதான் இருக்காங்க அவங்க.
ஸோ மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இதனால இங்க இல்லைன்ற வார்த்தையே இல்லை. ஸோ அதனால நீங்க உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில், ஏன்னா இது நிச்சயமா ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ ஜென்ரலாக கொடுக்குற சொரக்குடுவைக்கும் இந்த குபேர குடுவைக்கும் வித்தியாசம் இருக்கு. ஜென்ரலாக கொடுக்குற சொரக்குடுவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குபேரனோட சூட்சும மந்திரம் கொடுத்துருந்தோம். இந்த குடுவைக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வழியிலே இருக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்ல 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 பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதி அற்புதமான நல்ல வைப்ரேஷன், ரொம்ப சின்னதான மந்திரம் தான். ஃபர்ஸ்ட் கொடுத்தது குபேரனோட சூட்சும மந்திரம், இது வந்து லக்ஷ்மி குபேரனோட வசிய மந்திரம். ஸோ இந்த மந்திரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுவும் ஒரு குடுவை வாங்கினா மந்திர வந்து பாத்தீங்கன்னா தீட்சையா நார்மலாவே மந்திரம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு குடுவைக்கு அந்த மந்திரத்தை தாரவாத்தை யாரும் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு கிடைச்ச குருமார்கள் நமக்கு இருக்கக்கூடிய சொந்தங்களுக்காக நம்மளோட இடத்துல மன்றாடி உரு கொடுத்து தான் இந்த பொருட்களை கொடுக்குறோம். சார் பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் வந்து குபேரனோடது கிடையாது. இந்த கிரீன் கலர்ன்றது லக்ஷ்மி தேவியோடது, பெருமாளோடையது. ஸோ குபேரனோடது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் சொல்லுவாங்க. ஸோ லக்ஷ்மி தேவிக்கு வந்து சிகப்பும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பிடிக்கும். அதனால தான் இந்த குபேர குடுவையை வந்து நம்ம கிரீன் கலர்ல மாத்திருக்கோம். நார்மலா வாங்குற அந்த சொரக்கா குடுவை வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் இருக்கும். இயற்கையாகவே அது மஞ்சள் நிறம் தான் இருக்கும். ஸோ இதுவும் அதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ 999 பட்ஜெட்ல நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற எந்த மாதிரி கஷ்ட துன்ப துயரங்களா இருந்தாலும் கடன் தொல்லையா இருந்தாலும் மீண்டு வெளியே வரதுக்கு இந்த குபேர குடுவை வந்து பயனுள்ளதா இருக்கும். ஸோ ஒரு பேட்ச் முடிஞ்சு ரெண்டாவது பேட்ச் வந்து பூஜையில வச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஆர்டர் கொடுக்குறவங்க எல்லாருக்குமே 30ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நம்ம வந்து டெலிவரிக்கு அனுப்ப போறோம். நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.
யாருக்கெல்லாம் இந்த குபேர குடுவை வேணுமோ, இது வரைக்கும் புக் பண்ணாதவங்க, நான் வீடியோ பார்த்தேன் நான் இன்னும் புக் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்க இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. 999 ரூபாய் மதிப்புல இந்த குபேர குடுவை பூஜையில வச்சு அக்ஷய திருதி முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது 1ஆம் தேதிக்கு மே 1ஆம் தேதிக்கு மேல உங்க எல்லாருடைய இல்லங்கள் தேடி வரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன ப்ரொசீஜர் சொல்றோமோ முறைப்படி அதை நீங்க செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லா பண தடையே இல்லாம சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும்.
அது மட்டும் கிடையாது, இப்போ குபேர பானை, சொரக்குடுவை இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விதமான நம்மளோட சித்தர்களால நம்ம முன்னோர்களால வழங்கப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வருங்காலங்கள்ல அந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு நேர்ல கிடைச்சது சந்தோஷமா இருக்கும். சில பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம், ஆனா நேர்ல இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இன்னும் 2 பொருள் இருக்கு. அது என்ன பொருள் அப்படின்றத அக்கா வழியா நம்ம பார்த்துடலாம்.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு சில பேர் வந்து எனக்கு சொரக்குடுவை அக்ஷய திருதிக்குள்ள கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க நிச்சயமா இந்த பொருளையும் நீங்க அக்ஷய திருதிக்குள்ள வாங்கி பயன்படுத்தலாம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ரொம்ப பயனுள்ள இந்த குபேர பானை. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். இந்த குபேர பானைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா குபேரனோட எண் யந்திரம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில பண்ணது. அதோட காஸ்ட்டே 1000 ரூபாய் வந்துடும். ஆனால் இதோட காஸ்ட்டும் 1000 ரூபாய் தான். ஸோ உங்களுக்கு 1000 ரூபாய் பட்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பானை, அதுக்குள்ள ஐஸ்வர்யமான பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குபேரனோட எண் யந்திரம் வரும். இது வருஷம் வருஷம் நம்ம கொடுக்கறது தான். ஸோ இந்த வருஷமும் இது அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த குபேர பானையிலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணலாம். ஸோ 5 ரூபாய் காயின் எடுத்து நீங்கள் குபேரனோட சூட்சமமான மந்திரத்தை சொல்லி ஜெபிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இது பண்ணிட்டு நீங்கள் பண்ணலாம். நல்ல விசேஷமா இருக்கும்.
அதே மாதிரி தான் இந்த அக்ஷய பொற்குடம். அக்ஷய திருதி அன்னைக்கு நிச்சயமா இந்த அக்ஷய பொற்குடத்தையும் வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். இதோட ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லுங்க ஜி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நெய் தீபமா ஏத்தலாம். ஏன்னா லக்ஷ்மி தேவியை ஆவகானம் பண்றதுக்கு நீங்க நெய் விட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு போட்டு நீங்க தாமரை தண்டு திரியில இந்த ஆத்ம தீபம் மாதிரி, இது பாத்தீங்கன்னா இது திரிமுகம்னு சொல்லுவாங்க, இது ஆத்ம தீபம் மாதிரி நீங்க ஏத்தினீங்கனாலே போதும், வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமா இருக்கும். அது மட்டும் கிடையாது, செல்வத்துக்கு குறை இருக்காது. லக்ஷ்மியோட பிரதிநிதியான அந்த குபேரன் நம்ம வீட்டுல நிரந்தர வாசம் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. ஸோ 3 பொருட்கள் இருக்கு நம்ம கிட்ட இப்ப அட் பிரசன்ட்ல. ஸோ 3 பொருட்கள்ல இந்த பொருள் உங்களுக்கு 30ஆம் தேதிக்கு அப்புறம் கையில கிடைக்கும். இந்த 2 பொருள் உடனே வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ இந்த 2 பொருள்ல இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் வருது. அக்ஷய பொற்குடத்தோட விலை வந்து 2500 ரூபா வருது. ஸோ குபேர பானை வேணும்னா 1000 ரூபாய் வருது. இந்த பொற்குடம் வந்து 2500 ரூபா வருது. இந்த பொருளை வந்து பாத்தீங்கன்னா 999 தான் வருது.
இந்த மூணுத்துல உங்களுக்கு எது வேணுமோ இமீடியட்டா நீங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே முறைப்படி பூஜை பண்ணி மந்திர உரு கொடுத்து உங்க இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நேர்ல வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க டைரக்டா சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒளி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.